எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay.
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
Pagalariyaan ட்ரெய்லர் சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரே ஒரு நைட்டில் நடக்கிறது. கிளைமேக்ஸ் ஒரு சீன் மட்டும் நாங்கள் டே டைமில் ஷூட் பண்ணோம். ஸோ இந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு கிஷோர் தான் என்கிட்ட சொன்னார். அவர் நரேட் பண்ண அவர் தான் என்கிட்ட நரேட் பண்ணார். நரேட் பண்ணும்போதே எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இந்த படத்தில் நான் பண்ணுறேன், வேறு யாரெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னாரு. இனிமேல் தான் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ கிஷோருக்கு முதல்ல என்னை உள்ளே கொண்டு வந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது நம்ம Murugan sir, producer cum director cum actor. So மூணு வேலையை ஒரே ஆளாக ஒரே ப்ராஜெக்டில் பண்ணுறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ப்ரொடியூசர் கம் ஆக்டராக இருந்தது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும். இதில் அவர் டைரக்ஷனும் பண்ணியிருக்காருன்ற போது அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது எனக்கு தெரியும். ஸோ முருகன் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னை இந்த உல்ஃப் கேரக்டரில் உட்கார வச்சு நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தது டிஓபி அபிலாஷ். அபிலாஷ் யார் டிஓபின்னு கேட்கும்போது இந்த மாதிரி மலையாள படங்கள் நிறையா ஒர்க் பண்ணியிருக்காரு, பட் தமிழுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு டே டைமாக இருந்தால் பரவாயில்ல, டே லைட்டில் நம்ம ஷூட் போயிடலாம். ஃபுல்லாகவே நைட் ஷூட்டு, அதுவும் கார் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்குது, சின்ன சின்ன லைட்லாம் மாட்டணும், இருக்கிற பட்ஜெட்டில் அவங்க சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஃபஸ்ட் நாளே தெரிஞ்சிருச்சு இது பயங்கரமான டீமு, நம்ம நினைக்கிற மாதிரி டீம் கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. நிறைய ஷாட்ஸ் வந்து கார் டோரை திறந்து டோருக்கு வெளியே தொங்கிட்டு உள்ள கேமரா வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அபிலாஷ், கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நீங்கள் ரொம்ப நல்லா பெரிய லெவலில் பேசப்படுவீங்க. அதே மாதிரி டப்பிங் முடிச்சதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கை இருக்கும், ஓகே இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு, மியூசிக் பண்ண அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபை ஃபைனல் அவுட் மியூசிக்கோட பார்க்கும்போது அந்த நம்பிக்கை வந்து டபுள் ஆச்சு எனக்கு. ஏன்னா அந்த நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ்லாம் வந்து அவர் மியூசிக்கில் கொடுத்துருந்தார் விவேக் சாரோ. ஸோ அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. கடைசியாக என் கூட ஒர்க் பண்ண அத்தனை ஆர்டிஸ்ட், அக்ஷயா இருக்கட்டும், தீனானாவாக இருக்கட்டும், நசீரா இருக்கட்டும், அப்புறம் கோபியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து படத்துக்கு என்ன பட்ஜெட்டு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணாங்க. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு அங்கே ஸ்பாட்டில் வந்து தொந்தரவு பண்ணல. எல்லாமே நைட் ஷூட்டு, நிறைய கொசுக்கடி, கேரவன்லாம் பெருசாக இல்லை. ஸோ எல்லாருமே வந்து படத்தோட அவுட்கமுக்காக தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே சொன்ன மாதிரி ஒரு ஃபேமிலியாக தான் ஒர்க் பண்ணோம். ஸோ எல்லாருக்குமே நன்றி இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு. யாரையாவது பேர் விட்டுருந்தேன்னா மன்னிச்சிருங்க. எல்லா நல்ல படங்களையும் மக்கள்கிட்ட பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்குறது பத்திரிக்கை தான். ஸோ இந்த படத்தையும் நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மே இருபத்தி நாலு தேட்டரில் மிஸ் பண்ணாதீங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் முதல்ல நான் எல்லாருக்கும் சாரி சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் லேட்டாக வந்ததுக்காக ரொம்ப ரொம்ப சாரி.
அண்ட் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது வந்து அண்ணா தான். ஆக்சுவலி இவர் எனக்கு உண்மையாகவே பிரதர். முருகனை நான் வந்து இந்த படத்துக்குன்னு இல்லை, எங்க எனக்கு அதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி இருந்தே அண்ணாவை எனக்கு தெரியும். ஸோ அண்ணா வந்து இந்த படத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அஹ் நான் வந்து அதை பார்த்துருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஹீரோயினாகவும் இல்லாமல் அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ண போகிறாரு அப்படின்றது எல்லாமே எனக்கு பர்ஸ்னலாக நிறையாவே தெரியும். ப்ரொஃபஷ்னலாக தெரியுறதை விட அண்ணாவோட பர்ஸ்னலாகவே எனக்கு அண்ணாவை ரொம்ப தெரியும். அண்ட் இந்த படத்தை வந்து முடிக்கிறதுக்கு எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. டிரெக்ஷன் டீம்லாம் வந்து நைட் நைட் ஃபுல்லாக, இது நைட் ஸ்டோரின்றதுனால ஃபுல் மிட் நைட் ஷூட் தான் போகுது போச்சு. அதுவும் வின்டரில் தான் போச்சு. அண்ட் எல்லாருமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். டைரக்ஷன் டீம் ஆகட்டும், ப்ரொடக்ஷன் சைடில். எனக்கு படம் இது ஷூட் பண்ணி one one and half ஆகி ஒன் அண்ட் ஹாஃப் இயர் ஆயிடுச்சு. ஸோ வந்து இங்கே நிறையா பேரோட பேர்கள் எனக்கு மறந்துருக்கலாம், ஆனால் எனக்கு ஃபேஸ் எல்லாரோட ஃபேஸும் ஞாபகம் இருக்குது. ஸோ எல்லாருமே இங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறையா பேர் வந்து ஸ்டேஜில் இல்லை, கீழேயும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த படத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அஹ் எல்லாருக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் முக்கியமாக ஒரு ஆளை பற்றி சொல்லி ஆகணும், வெற்றி சார். விவேக் ச சரவணா சொன்ன மாதிரி அஹ், இந்த படம் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் மூவியாக இருக்கும். இது வரைக்கும் சார் அப்படி பார்க்காதவங்க இந்த மூவியில் வந்து அவரை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கேமராமேன் சார் எல்லாருமே வந்து இதில் ஃபுல் எஃபர்ட் போட்டு நைட் ஃபுல் மிட் நைட்டில் எல்லாரும் ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த படத்தில் உழைச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட congratulations. And production manager sir Bala so சாரும் வந்து நிறையா நிறையா நைட்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கோம், டார்ச்சர் பண்ணியிருக்கோம், அது வேணும் இது வேணும்னு எல்லாமே வந்து ஆஹ், மூஞ்சி சொல்லிக்காமல் செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் வந்து வேறு யாராவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா I'm so sorry. ஏன்னா எனக்கு நிறையா பேர் பேர் தெரியல. ஸோ இந்த படத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக அண்ணா, ஆஹ், முருகன் அண்ணா, ரொம்ப ரொம்ப thank you அண்ணா. என்றைக்குமே வந்து எவ்வளோ ஹை ஹை லெவலில் போனாலும் நம்ம அதை மறக்கக்கூடாது. So thank you so much. Sorry, ஏன்னா இந்த படம் வந்து ஒன் இயர் மேலே ஆச்சு. ஸோ நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் ஆயிருக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். நான் டெய்லியும் வந்து பிஸியாக இருப்பேன். So shooting one and half year ஆச்சு டெலிவிஷனில் போய். பட் நான் கால்லே தான் இருப்பேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ இது இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ட்ரீம் மூவி. ஸோ வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயரோட வெயிட்டிங்க்கு அப்புறம் இந்த படம் இந்த லெவலுக்கு இங்கே வந்திருக்குன்னு நினைக்கும் போது I am so happy. Thank you so much for the opportunity. இன்றைக்கி நான் லேட், ஆக்சுவலி எனக்கு ஷூட் முடிய லேட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கும் ரொம்ப ரொம்ப சாரி எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு பேசுகிறதுக்கு, இந்த இந்த விஷயம்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
My name is Nashid. எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது. ஆனால் இந்த மூவியில் வெற்றி அண்ணாவோட ஃப்ரெண்டாக நடித்தது, one of the lead character. First of all I want to thank Abhilash. Abhi, நீங்கள் தான் என்ன ரெஃபர் பண்ண. லவ் you bro. நீங்கள் இல்லைன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன். ஸோ அவ என்னை ரெஃபர் பண்ணதும் ச- என்ன ஓகே சொன்ன முருகண்ணா, விக்னேஷ் அண்ணா, கிஷோர் அண்ணா, thank you so much. Ettu Thotal is one of my favourite movie in Tamil. So வெற்றினா கூட ஷேர் பண்ண முடிஞ்சதே பெரிய விஷயம். ஆனால் இதில் ஒரு சீன் இருந்தது. அதில் என்னோட போர்ஷன் ஒரு இமோஷ்னல் சீன். நான் கொஞ்சம் டூ த்ரீ டேக்ஸ் போயிடுச்சு. அந்த டைமில் வெற்றினா அங்கே இருக்கிறதுக்கு அஹ், என்ன, ஸோ அவங்களே ஓகே, அவங்களே நின்று என்னை ஹெல்ப் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்டில் அவங்க பேசவே இல்லை. நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு, ஏ அப்படி. பட் ஷூட்டு முடிஞ்சதும் அவங்க நாட்டில் எங்கே ஆஹா ட்ரிவாண்டமா அப்படி பேசியாச்சு. அப்போ தான் தெரிஞ்சது அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த கேரக்டரில் இருந்தேன். ஆனால் நீங்க உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு வெற்றியை பார்க்க முடியும். வூல்ஃபு அந்த கெட்டில் இருக்கு. ஸோ எல்லாரும் பகலரியானுக்கு எஸ்.
சொன்னாங்க. மன்னி மன்னிப்பெல்லாம் கேட்டாங்க. அது கண் கலங்கிடுச்சு. அந்த குழந்தை இப்போ தான் சீரியலில் போய் நடிக்க ஆரம்பித்து அந்த சோகங்களை எல்லாம் இங்கே கொண்டாந்து கொட்டிடுச்சு போல இருக்கு. சோக சீனில் நடிச்சா மணி, you are truly involved. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப எமோஷனலாக இருந்தது உங்கள் ஸ்பீச்சு. நான் அதை நினச்சிட்டேன், சரி இந்த சீரியலில் நடித்து நடித்தா நடிக்க நடிக்க வந்தவுடனே கண் போல போல கண்ணீர் வந்து. சரி கண்ணே, அது அழுகிறது நல்லது. அழுகிறத மாதிரி, அதாவது அழுகை என்பது மிகச்சிறந்த மருந்து. மனசுக்குள்ளே இருக்கிற எல்லா துன்ப துயரங்கள் மட்டும் இல்லை, கெட்ட விஷயங்கள்லாம் கண் வழியாக போயிடும். நம்ம பார்க்குறது எத்தனை கெட்ட விஷயங்களை பார்க்குறோம் யூடியூப்பில், அதில் இதில் ரீல்ஸை பார்த்தாவே கண் ரொம்ப கெட்டு போயிடும், மனசும் கெட்டு போயிடும். இன்றைக்கி ரீல்ஸ் பண்ணாத லொல்லுக்கெல்லாம் சினிமா பண்ணுது. இந்த ரீல்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு இது கொண்டு வரணுங்க, சென்சார் கொண்டு வரணும். பயங்கரமாக ஆடுறாங்க. அது வேற பார்த்தா பார்த்துட்டே இருக்கணும் வேற தோணுது. திருப்பி திருப்பி அடுத்து இதை விட பெட்டராக வருமானு என்னங்கடா டே, அப்புறம் எங்கே சினிமா ஜெயிக்கும்? ஸோ ரீல்ஸுக்கு மத்திய அரசு தடை விதிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக. கரெக்டாக அசிங்கமாக இருந்த ரீல்ஸுகளுக்கு நான் சொல்கிறேன். இப்போ தான் சமீபத்தில் ஒரு பாட்டு எழுதினேன் ரீல்ஸை பற்றி. கரெக்டாக அந்த பாட்டு வழி வரும்போது தெரியும், ரீல்ஸை பற்றி நான் ஒரு பாட்டு எழுதியிருக்கேன்.
குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரே இரவில் எடுத்த கதைன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நான் எப்படி பண்ணி வெற்றியை பிடிச்சேன்னு, ஏன்னா அவர் வெற்றி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான படம் தான் பண்ணுறவர். அதுவும் இவர் வந்து யார்கிட்டையும் எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணாமல் இருக்கார். இவர் ஒரு கதையை கன்வின்ஸ் பண்ணியிருக்காருன்னா அந்த கதை பேர் இருக்குது. அந்த ஒரு நல்ல சிறப்பான கதையை வெற்றி தேர்ந்தெடுக்கிறோம் இல்லையா, அப்படி ஒரு சிறந்த கதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் உதயகுமார் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு புதிய டீமோட பயணிக்கிற வெற்றிக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நிறைய பேரை நீங்கள் உருவாக்குங்க. ஏன்னா யார் உருவாக்குகிறானோ அவன் வந்து குரு ஆயிடுவான். அவனுக்கு வயசுலாம் தேவையில்லை, அவன் குரு. அப்போ நீங்கள் உருவாக்கி கொண்டே இருங்க, அது வந்து மிகச்சிறந்தது. உங்கள் வாழ்க்கையினுடைய எப்போதும் எம்ஜிஆர் சொல்கிற மாதிரி ஒருத்தன் நூறு வயசு இரநூறு வருஷம் வாழ்றான்னா அவன் உயிரோடு இருக்கிறது வாழ்றது கிடையாது, இறந்த பிறகும் பல பேர் வாழ்வான்ல, அதுதான் முக்கியம். அந்த ஒரு உரு அப்படி ஒரு உருவாக்கத்தை நம்ம இந்த உலகத்துக்கும் சமுதாயத்துக்கும் உண்டுட்டு போ உண்டு பண்ணிட்டு போகணும், எடுத்துக்காட்டாக இருக்கணும். அடுத்தது அண்ணன் உதயகுமார் அண்ணன் சொன்னார், அவரே எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டாரு. இந்த பாப்பா அந்த பொண்ணை அழுவிச்சு பாருங்க, அது ரொம்ப முக்கியமான தருணங்க. என்னன்னா ஒரு படத்தில் ஒர்க் பண்ணவன் அந்த கண்ணீர் விடுறது இருக்குல்ல, கண்ணீர் வந்து குழந்தைகள் தான் விட்டுருவாங்க. அடிக்கடி கண்ணீர் அழுதுகிட்டே இருக்குங்க குழந்தைங்க. நம்மளாம் எப்போ அழுதோம் நினச்சி பாருங்களேன். நம்ம ஒரு இருபத்தைந்து வயதான பிறகு எப்போ அழுதோம்? அழுவே மாட்டோம், கண்ணீரே வராது. ஏன்னா கண்ணீர் என்பது இறைவனுக்கு சமமானது. ஒரு கண்ணீர் துளி புறக்கணிக்கப்படும் போது ஒரு தாய் மரணம் அடைகிறார்ன்றான். அந்த கண்ணீரை வந்து நம்ம கவனிக்கலன்னு வச்சுங்களேன், ஒரு தாய் செத்து போயிட்டா. அப்படி ஒரு அழகான ஒரு கண்ணீர் அது. அந்த பொண்ணுக்காவது இந்த படம் மிகச்சிறந்த வெற்றி அடையணும். ஏன்னா அப்படி ஒரு தருணம்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. நான் எப்போ அழுதேன் தெரியல, அப்படி நம்ம பார்க்கணும். அடுத்தது யாரும் தெரியலன்னு இங்கே வந்தால் தான் பிஆர்ஓ திருமுருகன் வந்து நான் தானே பிஆர்ஓன்னா தம்பி. அடுத்து இந்த பாப்பா வந்து என்கிட்ட சொல்லிச்சு, எனக்கு தெரியலையா சார் இருந்துச்சு. தெரியலமாண்ணே. இந்த வினுப்பிரியா அதான் அசுரன்ல எனக்கு பொண்ணா நடிச்சுதான். உண்மையுமே நான் மறந்துட்டேம்மா, என்னை மன்னிச்சுக்க. ஏன்னா நான் அதுக்கு பிறகு இப்போ தான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். போது ஃபேம் அதனால் நான் படத்துக்கே போக மாட்டேன்றார் அவர். இப்படி ஒரு பிரச்சனையை என்கிட்ட புதுசாக சொன்னார் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதே போல் இந்த ரவுடிகளை எல்லாம் ஹீரோ ஆக்கினது வந்து மார்டின் ஸ்கார்சிஸ்னு ஒருத்தர் தான். அதுக்கு முன்னாடி ஹாலிவுட்டு ஐரோப்பிய படங்களும் ஒரு ஹீரோன்றவன் நல்லவனாக இருப்பான், அந்த சமுதாயத்தினுடைய மிகச்சிறந்தவனாக இருப்பான். அப்படி தான் ஹாலிவுட்டு இதெல்லாம் வரும், எல்லா வெளிநாட்டு படங்களும். மார்டின் ஸ்கார்சிஸ் தான் முத முதல்ல ரவுடிகளை ஹீரோ ஆக்குறார். அவர் ஆரம்பித்து வச்சது தான் இது. ஆனால் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. திருடர்கள் ரவுடிகள்லாம் கதாநாயகர்களாகும்போது ரொம்ப நல்லா தான் இருக்குது. அப்படி இந்த படமும் மிகச்சிறந்த படமாக இருக்கும், நல்ல படமாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி.
கதாநாயகி நம்ம சுப்பிரமணிய வந்து ஒரு நல்ல விஷயம் சொன்னார். கண்ணீரோட கண்ணீருக்கு மதிப்பே இல்லை, அது விலை மதிப்பில்லாதது. அதுவும் பெண்களோட கண்ணீர் வந்து அதுக்கு அது மதிப்பு அளவிட முடியாது.
அவங்க பேசும்போது அவங்கள மீறி அது ஒரு சோகம் வந்து கண்ணீர் வெளியே வருதுன்னா அது இந்த படத்து மேலே உள்ள வைத்த காதல். இந்த படத்தில் அவங்க கதாநாயகன் லவ் பண்ணாங்களோ இல்லையோ, இந்த படத்தில் லவ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்து மேலே ஒரு இன்வால்மெண்ட்டு, இந்த படம் நல்லா வரணும், ரொம்ப நாள் போராடி படம் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆதங்கம் அது வந்து உங்களுக்கு எமோஷனாக அவங்க வார்த்தை வராமல் அழுதுருக்காங்க. அதுவே ஏன்னா ஏன்னா என்ன சொல்கிறேன்னா, நிறைய ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு கதாநாயகியே வர்றதில்லை, சம்பளம் வாங்குறதோட முடிஞ்சு வச்சு வர்றதில்லை. இங்கே ஒரு கதாநாயகி வந்து அவருக்கு கண்ணீரும் வருதுன்னா உண்மையிலேயே நீங்கள் பெரிய மதிக்கக்கூடிய கதாநாயகி. அப்போ நான் அவங்கள ட்ரெய்லரே ரொம்ப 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 கவனித்து பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக அவங்க சோனியா அகர்வாலில் அவங்கள மாதிரியே இருக்காங்க, அவங்க தங்கச்சி மாதிரியே இருக்காங்க. சோனியா அகர்வால் வந்து ஒரே படத்தில் மிகப்பெரிய ஹீரோயின் ஆகிட்டாங்க. அந்த சோனியா அகர்வால் ஃபேஸில் அதில் அழகு என்னென்னா, கண்ணு இல்லை, மூக்கு இல்லை, வாய் இல்லை, அவங்க ஃபேஸில் ஒரு சோகம் இருக்கும். அதுதான் அவங்க அழகு. இவங்களுக்கும் சின்ன சோகம் இருக்குது ஃபேஸில். அதனால தான் அவங்க அவங்க கண்ணீர் வந்துருச்சு, அழுகு வந்துருச்சு. ஆனால் நீங்களும் சோனியா அகர்வால் மாதிரி அவங்கள விட பெரிய அளவில் வெற்றி அடையணும். ஆ மோனலிசா, ஆமாம் மோனலிசா, ஓ ஆமாம் மோனலிசா வந்து சிரிப்பில் ஒரு சோகம் இருக்கும். ஆமாம், அதே மாதிரி நீங்கள் மோனலிசா மாதிரி உலக புகழ் அடைஞ்சிருக்க. சுப்ரீம் ஷா வந்து நம்மளோட ஒரு ரொம்ப பெரிய மனசில் இருக்கார் இப்போ. ஆமாம், நீங்கள் உலக புகழ் அடைஞ்சிருங்க. அப்புறம் வெற்றி சார், கதாநாயகன் வெற்றி. இவர் வந்து சினிமாவிலேயே போராடிட்டே இருப்பாங்க ரொம்ப வருஷமாக. இப்போ இப்போ கவின் ஒரு நடிகர் ரொம்ப வருஷமாக அதிலே இருந்து இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டார். அதே மாதிரி வெற்றி இப்போ வந்து இதுக்குள்ளே இருக்கார். அவர் என்ன ஸ்பெஷல்னால், அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள் நான் தொடர்ந்து பார்க்குறேன். எட்டு தோட்டாக்கள், பம்மல், ஜீவி, இந்த படம் இந்த படம் ஒரு ட்ரெய்லர்லேயே ஒரு வித்தியாசமான கதைன்னு தெரிஞ்சு போச்சு. வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்துட்டு நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருங்க சார். அப்புறம் இதில் இன்னொரு விசேஷம்னா, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா, ஸ்டோரி கிஷோர்குமார் அது இருக்காரா? ஓகே. கதை வந்து கிஷோர்குமார், இயக்குனர் முருகன். இதுதான் ஆரோக்கியமான விஷயம் சினிமாவில்.